இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, maha shivatri நாளன்று இரவு முழுவதும் சிவபெருமானுக்கு பூஜைகள் நடத்தப்படுவதன் காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். maha shivatri என்று வந்துவிட்டாலே சிவபெருமானுக்கு அந்த 4 கால பூஜைகளை செய்வார்கள். அதாவது ஒவ்வொரு காலத்திற்கும் 3 மணி நேரம் வீதமாக. தோராயமா பார்த்தோம்னா மாலை 6 மணி முதல் 9 மணி வரை முதல் காலமும், 9 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை இரண்டாவது காலமும், நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை மூன்றாவது காலமும், அதிகாலை 3 மணி முதல் அந்த விடியல் 6 மணி வரை பார்த்தோம்னா கடைசி கால பூஜையும் நடத்துவார்கள். இதுல ஒவ்வொரு கால பூஜையின் பொழுதும் சிவபெருமானினுடைய ஒவ்வொரு அம்சத்தை போற்றி, சிவபெருமானுக்குன்னு ஒவ்வொரு அம்சம் இருக்கும் இல்லையா, அதுல பிரதானமாக ஒரு சில அம்சங்களை அங்கே முன்னிறுத்தி பூஜைகளை செய்வார்கள். முதல் காலத்துல பார்த்தோம்னா சோமாஸ்கந்தரினுடைய வழிபாடு என்பது நடக்கும். அங்கே பிரதானமாக ரிக்வேதம் என்பதை ஓதிக்கொண்டிருப்பார்கள். இரண்டாவது காலத்துல பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தி என்கின்ற அந்த உருவத்தை பூஜிப்பார்கள். அங்கே யஜுர்வேதம் என்பது பிரதானமான இடத்தினை பிடிக்கும். மூன்றாவது காலத்துல பார்த்தோம்னா லிங்கோத்பவர் அந்த மூர்த்தி இருக்கு இல்லையா, அந்த லிங்கோத்பவ மூர்த்தியினுடைய பூஜைகள் விசேஷமாக நடக்கும். அங்கே சாமவேதம் என்பது பிரதானமாக இசைக்கப்படும். கடைசி காலமாகிய அந்த நான்காவது காலத்துல பார்த்தோம்னா அங்கே ரிஷபாரூடர் எனப்படக்கூடிய அந்த சந்திரசேகர சுவாமியினுடைய பூஜையானது நடக்கும். அங்கே அதர்வண வேதமானது பிரதானமாக ஓதப்படும். இப்படி பிரித்து வைத்திருப்பார்கள். இதற்கான தாத்பரியம் என்ன சார், ஏன் இப்படி பண்ணணும், இரவு முழுவதுமே பூஜிக்க வேண்டுமா அப்படின்னு சொன்னா, இந்த maha shivatri பூஜையினுடைய அந்த மகிமையே என்ன தெரியுமா? அதாவது இந்த உலகம் வேறு தான் வேறு அல்ல என்பதை சிவபெருமான் நமக்கு தெளிவாக விளக்குகிறார். ஆனால் மானிட ஜென்மங்களாகிய நாம் அந்த சிவத்தை உணர வேண்டும், பரிபூர்ணமாக உணர வேண்டும், ஒரு தெளிவான ஞானத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பூஜைகளானது நடத்தப்படுகிறது. இங்க எப்படி புரிஞ்சுக்கலாம் சொன்னா, முதல் காலம் பார்த்தோம்னா அந்த 6 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் பார்த்தோம்னா அந்த சோமாஸ்கந்தரினுடைய பூஜையானது நடக்கிறது. சோமாஸ்கந்தரனுடைய ரூபத்தை நம்ம பார்த்திருப்போம். அதாவது சககுடும்ப சமேதரராய் அமர்ந்திருப்பார். பரமேஸ்வரன் பார்த்தோம்னா பக்கத்திலேயே பார்வதி, கூடையே அந்த ஸ்கந்த கடவுள் என்கின்ற அந்த முருகப்பெருமானுடைய உருவமும் சிறியதாக வைக்கப்பட்டிருக்கும். அதாவது உற்சவமூர்த்தி எல்லா சிவாலயங்களிலுமே நம்ம அந்த சோமாஸ்கந்தரனுடைய தரிசனத்தை பார்த்திருப்போம் இல்லையா. ஒரு சககுடும்ப சமேதரராய், அதாவது ஒரு சம்சார பந்தத்திலே இருக்கக்கூடியவர்கள் முழுமையான மனமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் முதல் காலத்திலே அந்த பூஜையானது நடத்தப்படுகிறது. அதுவும் பார்த்தோம்னா முதல் காலம்னு வரும்பொழுது எல்லாருமே குடும்பத்தோடு வந்து உட்கார்ந்துருப்பா தெரியுமா கோவில்ல.
அதாவது மனைவி, மக்கள், குழந்தைகள் எல்லோருமே வந்து அமர்ந்திருப்பார்கள். இப்படி சககுடும்ப சமேதரராய் காட்சியளிக்கக்கூடிய அந்த பரமேஸ்வரனை தன்னுடைய சககுடும்பத்தோடு இருந்து தரிசிக்கக்கூடியதுதான் அந்த முதல் காலம். இந்த சம்சார பந்தத்தின் மூலமாக கூட நாம் இறை தரிசனத்தை பெற முடியும் என்பதற்காக வைத்திருக்கிறார்கள். அப்படியே இரவு 9 மணி வந்துட்டுனா குழந்தைகளெல்லாம் கண்ணு மூடிச்சிட்டுன்னு சொல்ல முடியாது அல்லவா, அவர்கள்லாம் போய் உறங்கி சென்று விடுவார்கள். ஆனால் இந்த பிரதானமாக இருக்கக்கூடிய பெற்றோர் மட்டும் ஓரளவுக்கு அந்த வழிபாடு பண்ணணுங்கிற அந்த வைராக்கியத்தோடு அமர்ந்திருப்பார்கள் தெரியுமா. அந்த வைராக்கியத்தோடு அடுத்தபடியாக பார்த்தோம்னா அந்த தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு என்பது நடக்கிறது. ஞான தட்சிணாமூர்த்தியாக, அதாவது சனகாதி முனிவர்களுக்கு தன்னுடைய மௌனத்தின் மூலமாகவே மௌன குருவாகவே உபதேசித்துக் கொண்டிருக்கிறார் தெரியுமா. அதே போல நாமும் அங்கே இறைவனினுடைய அந்த மௌன குருவை தரிசித்து அதன் மூலமாகவே ஞானத்தினை பெற்றுக்கொள்ள வேண்டும். சிறிது சிறிதாக இந்த இல்வுலக வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய அந்த பற்றுகளிலிருந்து, அதாவது இதெல்லாமே நம்ம மாயா லோகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற அந்த ஞானத்தினையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இறைவன் ஒருவனே நமக்கு ஞானத்தை தரக்கூடியவர் என்ற எண்ணத்தோடு அந்த இடத்திலே அந்த இரண்டாவது கால பூஜையிலே இன்னும் அடுத்தபடியா ஒரு மெச்சூரிட்டிக்குள்ள வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்தபடியா பார்த்தோம்னா மூன்றாவது கால பூஜையில பார்த்தோம்னா லிங்கோத்பவருடைய தரிசனமானது இருக்கும். லிங்கோத்பவருக்குத்தான் பிரதானமான பூஜைகள் என்பது இருக்கும். அந்த லிங்கோத்பவ சுவாமி நம்ம எல்லாருக்குமே தெரியும் தெரியுமா. அடிமுடி காணாமல் அதாவது அன்னார்ந்து வளர்ந்திருப்பார் தெரியுமா. லிங்கோத்பவர் என்கின்ற எல்லா சிவாலயங்களிலுமே அந்த லிங்கோத்பவரை நாம் தரிசிக்கலாம். சுவாமி சந்நிதியினுடைய அந்த கருவறையினுடைய மூலஸ்தானத்திற்கு நேர் பின்புறமாக அந்த லிங்கோத்பவரனுடைய தரிசனம் என்பது இருக்கும். இந்த உலகத்திலே ஆதியும் இறைவன்தான், அண்டமும் இறைவன்தான், அந்தமும் இறைவன்தான். இந்த உலகம் முழுக்கவே இறைவன்தான் வியாபித்துக் கொண்டிருக்கிறான். சர்வம் சிவமயம் என்கின்ற அந்த உண்மையையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவனின்றி ஓரணுவும் அசையாது. அவன் அசைந்தால் இந்த உலகமே, அகில உலகமே அசையும் என்கின்ற அந்த உண்மையை புரிந்து கொள்வோம். எல்லா இடத்திலேயுமே பரம்பொருளானவர் நிறைந்திருக்கிறார். சிவமானது இந்த உலகம் முழுக்க வியாபித்துக் கொண்டிருக்கின்றது என்கின்ற அந்த ஞானத்தினை பெறுவோம். நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த சிவத்தினையும் நாம் உணர்ந்து கொள்கின்ற பூஜையாகத்தான் அந்த லிங்கோத்பவருடைய பூஜையானது நடக்கிறது. கடைசி காலம்னு பார்த்தோம்னா ரிஷபாரூடராக சந்திரசேகர சுவாமியாக நமக்கு காட்சி தெளிவார். இது பார்த்தோம்னா ஆனந்தத்தினுடைய உச்சம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு மகிழ்ச்சியினுடைய உச்சமாக. இந்த மகிழ்ச்சியினுடைய உச்சம் என்பது எங்கே கிடைக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த மோட்ச பிராப்தியிலே கிடைக்கும். மோட்சம்னா என்ன? அதாவது பிறவாமை வேண்டும் சொல்லி ஔவையார் கேட்பா தெரியுமா. மறுபிறவி என்பதே வேண்டாம், எனக்கு பிறவாமை வேண்டும், அப்படி மீண்டும் பிறந்தால் உம்மை மறவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவனை வேண்டுவார் தெரியுமா. அதே போல அந்த இடத்திலே இறைவா நீ எனக்கு இந்த பிறவாமையை கொடு அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனையை செய்து கொண்டு அந்த மோட்ச பிராப்தியானது நமக்கு கிடைக்க வேண்டும். இது ஒரு ஞானத்தினுடைய உச்சம், அதுதான் மகிழ்ச்சியினுடைய உச்சமாகவும் இருக்கிறது என்கின்ற அந்த உண்மையை நமக்கு சிவராத்திரி பூஜைகள் புரிய வைக்கின்றன. ஆக இரவு முழுக்க அந்த சிவராத்திரியிலே அந்த பரமேஸ்வரனுக்கு பூஜிக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த பூஜைகளை செய்கிறார்கள் என்று சொன்னால், அதன் மூலமாக நாம் எல்லோரும் முழுமையான ஞானம், அதுவும் உண்மையான ஞானத்தினை பெற வேண்டும். அது அந்த பரம்பொருள்தான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பூஜைகள் இவ்வளவு விரிவாக நடத்தப்படுகின்றன. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.